நடுவர்களா நீங்க?
நாங்கள் நடுவர்கள் இல்லை, ஆசிரியர்கள்.
கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. ஓகேயா?
சங்கிலியன் இல்லத்தின் இல்ல பொறுப்பாளருக்கான அறிவித்தல்.
எந்த பாடசாலையின் ஆசிரியர்கள்?
உங்களது இல்லத்தின் பி குழுவினரை உடனடியாக ஒழுங்கமைக்குமாறு
யோக்ஷியர் தமிழ் பொது பாடசாலை.
யோக்ஷியர்
கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ் பொது பாடசாலை.
தமிழ் பொது பாடசாலையிலிருந்து 3 ஆசிரியர்கள் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு உரையாடுவதற்கு முன்னர் அவர்களுடைய பெயரை கேட்க வேண்டும். உங்களுடைய பெயரை சொல்லி அறிமுகப்படுத்துங்க. நீங்க சொல்லுங்க, உங்கள்ட்ட மைக் இருக்கு.
Sarojini Sivasuthan.
Sarojini Sivasuthan அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். எத்தனை வருடமாக இந்த பாடசாலையில் கல்வி கற்பிக்கின்றீர்கள்?
More than 5 years, 5 வருஷத்துக்கிட்ட வரும்.
5 வருடங்களுக்கு மேலாக தமிழ் பாடசாலையில் கல்வி கற்றுக்கொண்டு இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லணும். என்னென்னா, இந்த தமிழ் பாடசாலைகளுக்கு இடையில் அவர்களை ஒரு குழுவாக பிரித்து இல்லங்களை அமைத்து அவர்களுக்கு இடையிலான போட்டியாக கூட இதை அவர்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே பார்ப்பதற்கு மிக நன்றாக இருக்கின்றது. சரி, உங்களோட பாடசாலையிலிருந்து இந்த இடம் எவ்வளவு தூரத்தில் இருக்குது?
ஒரு 5 நிமிஷம், 5 நிமிடங்கள் தான் எங்களுக்கு.
எத்தனை?
நாங்கள் ரொதர்ஹாமில் இருக்கிறோம். ரொதர்ஹாம் இங்கே யூனிட்டி சென்டரில் நடக்குது. தமிழ், பரதநாட்டியம் 2 டீச்சராக படிப்பிக்கிறேன்.
யோக்சியர் தமிழ் சமூகத்தின் 2024ஆம் ஆண்டுக்கான இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டியில்
அண்ட் கர்நாடிக் மியூசிக்கும் படிப்பிக்கிறோம். இதை தெரியும் தானே, பொது பாடசாலை, எல்லாம் பொது நிர்வாகம்.
12 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான
மிகவும் சிறந்த முறையில் சிறந்த வழிநடத்தலுடன் ஒற்றுமையான ஆசிரியர்கள் சிறந்த மாணவர்களுடன் வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சாக்கோட்டம் அந்த விளையாட்டில் பங்கு பற்றி வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்கும் வைபவம் இடம்பெறவுள்ளது.
ஆம், இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது.
அந்த வகையில் அவர்களுக்கான பரிசுகளை வழங்கி வைக்குமாறு திருவாளர் சுதன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
என்னன்னு சொன்னால், நாங்கள் வேறு வேறு இடங்கள்ல இருக்கிறோம். எங்களோட பிள்ளைக்கு தமிழ் படிப்பிக்க வழி இல்லை, இல்லைன்னு சொன்னால் மியூசிக் டீச்சர் இல்லை, டான்ஸ் டீச்சர் இல்லைன்ற கவலையெல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கும்.
அந்த வகையில்
ஆனால் இவர்களுடைய பாடசாலையில் அதற்கான எல்லா வசதிகளும் இருக்குது.
12 வயதுக்குட்பட்ட சாக்கோட்டம் போட்டியில் முதலாவது இடத்தினை பெற்றுச் செல்கின்றனர் பண்டாரவன்னியன் இல்லத்தைச் சேர்ந்த கரிஷ்ணு அவர்கள், இலக்கம் 380.
எனக்கு நீங்கள் இந்த பாடசாலை தான் போகணும், அந்த பாடசாலை தான் போகணும் என்ற அப்படி நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் எந்த பாடசாலை கண்டாலும் போங்கோ, தமிழை படியுங்கோ, கலைகளை படியுங்கோ, தமிழர்களின் பண்பாடுகளை கற்றுக்கொள்ளுங்கள், அது எந்த பாடசாலையாக இருந்தால்.
இரண்டாவது இடத்தினை பெற்றுச் செல்கிறார்கள் பண்டாரவன்னியன் இல்லத்தைச் சேர்ந்த சந்தோஷ் அவர்கள், இலக்கம் 379.
அந்த வகையில் இந்த யோக்ஷியர் தமிழ் பாடசாலைக்கும் அந்த சமூகத்தினருக்கும் PULAKKAN சார்பில் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூன்றாவது இடத்தினை பெற்றுச் செல்கிறார்கள் பண்டாரவன்னியன் இல்லத்தைச் சேர்ந்த ஆர்விஷ், இலக்கம் 381.
நன்றி அக்கா. உங்களையும் சந்திச்சதில் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
உங்களையும் சந்திச்சதில் மிக்க நன்றி.
இந்த
என்ன பிடிங்க கையில.
உங்களோட பேரை சொல்லுங்க. பிடிச்சிருங்க நீங்க சும்மா.
என்ன பேர் கீதா ஆனந்த சங்கர்.
கீதா. சரி, கீதா ஆனந்த சங்கர். ரைட். நீங்க எத்தனை வருடமா கல்வி கற்பிக்கின்றீர்கள்?
சாக்கோட்டம் 12 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கானது
இங்கே நாங்கள் 3 வருஷமா.
3 கிட்ட வச்சுக்காங்க.
முதலாவது இடத்தினை தட்டிச் செல்கிறார்
3 வருஷம்.
3 வருடமாக தமிழ் ஆசிரியர்.
கரிஷ் அவர்கள், பண்டாரவன்னியன் இல்லம்.
தமிழ் ஏன் படிக்கணும்னு சொல்லுங்களேன்.
தட்டிச் செல்கிறார் சந்தோஷ் அவர்கள்.
எங்களை பிள்ளைகளுக்கு, இங்கே பிறந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் தமிழை கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
இரண்டாவது இடத்தினை சந்தோஷ் அவர்களும் மூன்றாவது இடத்தினை ஆரிஷ் அவர்களும் தட்டிச் செல்கின்றனர்.
ஏன் கற்றுக் கொடுக்கணும்?
தமிழ் அவங்களுக்கு தேவை. இந்த நாட்டில் இருக்கிறதால அவங்களுக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் தெரியணும், இங்கே பிறக்கிற பிள்ளைகளுக்கு. அதால்
ஆம், அவர் என்ன சொல்ல வருகின்றார் என்றால், நாங்கள் தாயகத்தில் இருந்து விட்டால் அந்த அந்த சூழல் வந்து எங்களுக்கு ஏதுவாக இருக்கும், தமிழ் தானாகவே வந்துவிடும். ஆனால் இங்கே நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது. அதைத்தான் அவர் வலியுறுத்துகின்றார். இந்த விளையாட்டு போட்டி எப்படி இருக்கின்றது இன்றைய நாள்?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. இதில் நாங்கள் இவ்வளவோ நிறைய பேரை பார்க்குறோம், இவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸுகள் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக எங்களுக்கு இருக்குது.
உங்களுக்கு நான் இந்த இடத்துல ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். PULAKKAN யோக்சியர் தமிழ் சமூகத்தினர் இந்த விளையாட்டு விழாவை லைவாக விட்டு கொண்டிருக்குது. புலக்கண்ணில் இதை தவிர நிறைய நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பட்டிமன்றம் இருக்குது, கொட்டுமுரசு என்று சொல்லி கவியரங்கம் இருக்குது. அதை விட உங்களோட தமிழ் பிள்ளைகளுக்காக அவர்களை அரங்கேற்றி மகிழ்வதற்கான செல்லமே நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 18 வயதுக்கு கீழ்பட்ட எல்லா பிள்ளைகளும் அதில் பங்கெடுத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை, வீட்டில் இருந்தபடி இன்டர்நெட் இருந்தால் சரி, பிள்ளைகள் இணைந்து கொண்டு அந்த அரங்கத்தை நீங்கள் பயன்படுத்தி மகிழ முடியும். அந்த செய்தியை உங்களோட பிள்ளைகளுக்கு போய் சொல்லுங்க, அவியலை எங்களோட இணைச்சு விடுங்க.
நிச்சயமாக நாங்களும் பார்த்திருக்கிறோம், தெரியும் தானே எங்க டைமுகள் அப்படின்ற திட்டம். இனி வரும் காலத்துல கட்டாயமாக நாங்கள் உங்களோடு சேர்ந்து பயணிப்போம், உங்களுக்கு நிகழ்ச்சிகளை வழங்குவோம், உங்கள் சேவையை நாங்கள் மேம்படுத்துவோம், உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம்.
மிக்க நன்றி.
நாங்கள் நிச்சயமாக எமது ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் இதை பற்றி அறிவிப்போம் கட்டாயமாக.
மிக்க நன்றி. உண்மையிலேயே PULAKKAN உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தன்னலமற்ற சேவையை இந்த தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் சிறார்களுக்காகவும் வழங்கி கொண்டிருக்கின்றது. ஆகவே அதை நீங்கள் பயன்படுத்தி, இது உங்களுடைய தளம், நீங்கள் பயன்படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஆகவே பயன்படுத்துங்க. சரி, உங்களுடைய பேரை சொல்லுங்க.
என்னுடைய பேர் தீபா நவம்.
தீபா நவம்.
ஓ!
தீபா நவம் ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கோட வந்து நிற்கிறார்.
இல்ல, என்னன்னு சொன்னா பேரண்ட்ஸுக்கும் விளையாட்டு இருக்கின்றபடியா நாங்கள் பேரண்ட்ஸும் இதுல விளையாடணும்ன்றது என்னுடைய ஆசை.
அதைத்தான் கேட்டேன் நான். சரி, என்ன விளையாட்டு விளையாட போகின்றீர்கள்?
என்ன அவர் சொல்லிடுமே எல்லாத்துலயும் பங்கு கொள்ளணும்ன்றது தான் எங்களுடைய ஆசை.
விளையாட்டே தெரியாது மக்களே, ஆனா ரெடியா வந்திருக்கிறா பாருங்க.
ஓ! நிச்சயமாக அவையல் என்னவா இருந்தாலும் இதுலயுமே நாங்கள் சலிக்காமல் எல்லாத்துலயும் பங்கு கொள்ளணும்.
ஓட்டம் இருக்குது.
வேண்டாம், இது வந்து ரொம்ப ரேர். லைக் எவ்ரி இயர் வந்து ஒன்ஸ் தான் நடக்க போகுது. அதில் நாங்கள் கண்டிப்பா அதில் இன்வால்வ் ஆகணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
ஆமா, உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். ஒரு பெற்றோராக இருந்து கொண்டு அவர் உண்மையா எல்லாரும் வடிவம் வெளிக்கிட்டு போகணும்னு தான் நினைப்பேன். ஆனா இல்ல, நான் விளையாட போறேன், விளையாட்டு போட்டிக்கு போறேன், நான்
நாங்களும் எல்லாரும் சாரியோட வந்துதான் இப்ப கலட்டி போட்டு ரெடி ஆகிட்டோம். நாங்க
நாங்கள் இப்போ ஸ்போர்ட்ஸுக்காக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நிற்கிறோம்.
நீங்களும் விளையாட போறீங்க? இல்ல, நீங்கள் மட்டும்தான் விளையாட போறீங்க.
இல்லை, எல்லாரும் விளையாட சொல்லியிருக்கிறோம்.
விளையாடுவோம்.
பட் பேரண்ட்ஸோட விருப்பம், என்னுடைய விருப்பம் நான் விளையாடுவோம்.
உங்களோட பிள்ளைகள் விளையாடினார்களா?
ஏன் என்னுடைய மகள் நல்லாவே விளையாடுறா.
என்ன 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 விளையாட்டு விளையாடினவ?
50 மீட்டர் ஓட்டம், 75 மீட்டர் ஓட்டம், சாக்கோட்டம் எல்லாத்துலேயும்
உண்மையிலே வெற்றி தோல்வி என்பதற்கு அப்பால் அவர்கள் பங்கு பெற்றுதல் என்றதை முதன்மைப்படுத்தி அவர்கள் பங்கு பெற்றுகின்றார்கள். அதற்காக உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். குறிப்பா நான் இவாக்கு நான் வாழ்த்து சொல்லணும்.
ரொம்ப நன்றி.
ஏனெண்டா அவளை ஃபுல் ஃபார்மில் நிற்கிறா, விளையாட போறா, அவ வெற்றி பெறணும் என்று நானும் விரும்புகிறேன்.
இல்லை, என்ன நாங்கள் இங்கே வந்து இப்போ வேலை இப்படின்னு சொல்லி எப்பயும் ஒரு பிஸியான லைஃபுக்குள்ளே ஓடிட்டே இருக்கிறோம்.
ஆனா
அப்படி இருக்கிற போது எங்களுடைய விளையாட்டு போட்டி என்றது வந்து தமிழருக்கானது உண்டு. அதை நாங்கள் எப்படி விட முடியும்?
நிச்சயமாக வெற்றியும் விளையாட்டும் தமிழர்களின் பண்பாட்டிலும் பாரம்பரியத்திலும் இருந்து பிரித்து பார்க்க முடியாத ஒன்று.
ஓ!
ஆனா இங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு உணர்வெழுச்சியோட தமிழ் என்ற ஒன்றை தவிர இந்த அரங்கத்திலே, இந்த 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 அரீனாவில், இந்த இந்த மைதானத்திலே வேறு எதுவும் இல்லை.
கண்டிப்பாக.
இந்த ஸ்டேடியத்துல வேறு ஒன்றுமே இல்லை. தமிழ் தமிழ் தமிழ், எங்க திரும்பினாலும் தமிழ் தமிழ் உணர்வு. கொடிகளை பாருங்க, எல்லாம் பறந்து கொண்டு இருக்குது.
ம்.
வள்ளுவன், பண்டாரவன்னியன், எங்களுடைய தமிழ் மன்னர்கள் கம்பீரமாக அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். எல்லாம் அப்படியே தமிழால் நிறைந்து தமிழ் வாசம் வீசிக்கொண்டிருக்கின்ற இந்த அரங்கத்துல தான் நாங்கள் இவைகளோட கதைச்சு கொண்டிருக்கிறோம்.
ஏன்னா எங்களுடைய பிள்ளைகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் நண்பர்கள் தான், நண்பர்கள் நண்பிகள் தான். பட் இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அவையில் ஒரு போட்டி உணர்வோடு இருக்கணும். ஏன்னா அவைக்கும் இது ஒரு ஆர்வமான ஒரு இது. ஏன்னா ஒரு வருடத்துல ஒரு கதை நடக்குது, அதுல அவையில் எவ்வளவு ஆர்வமா நிக்கணும்னு பாத்தீங்களா, அதைக்கும் அது ஒரு சந்தோஷம் தானே.
நிச்சயமாக அவர் குறிப்பிட்டது போல நானும் பார்த்திருந்தேன். உண்மையிலேயே பிள்ளைகள் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் தங்கட அணி வெல்லோணும், தங்கட அணி வெல்லோணும் என்று எல்லாருமே மிக ஆர்வத்தோட விளையாடி கொண்டிருக்கிறோம்.
ஓ
எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் புலக்கண்ணின் விருப்பம். வெற்றி பெறுபவர்களுக்கு அது ஒரு முயற்சியாகவும் தோல்வி பெறுபவர்களுக்கு அது ஒரு பயிற்சியாகவும் அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். சரி, மிக்க நன்றி உங்களை சந்திச்சதுல.
நன்றி நன்றி. நாங்களும் இப்போ உங்களோட இந்த லைஃப் வந்ததுல இருந்து தான் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி எங்க பிள்ளைகளையும் நாங்கள் நிறைய இதற்கு கொண்டு வருவோம் உங்களோட இதில் கண்டிப்பா அதுல.
நிச்சயமாக எங்களுடைய கதவுகள் உங்களுக்காக எப்போதும் திறந்தே இருக்கும்.
நன்றி நன்றி.
மிக்க நன்றி.
நன்றி அக்கா.